SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, ஆளை பார்த்து எடை போடாதே.
சில பேர் வீட்டில் எப்பொழுதுமே பேசிக்கொண்டே இருப்பாங்க. சத்தம் போடாத, வாயை மூடு அப்படின்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. சில பெரியவங்களை அழைச்சி சபையில் நின்று மணமக்களை வாழ்த்த சொன்னா கூட எனக்கு சபை நடுக்கம் அதிகம், என்னால் பேச முடியாது அப்படின்னு விலகி செல்றவங்களும் இருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுக்கான கதை தான் இது. ஒரு பள்ளியில திருக்குறள் போட்டி ஒன்று கலந்து கொண்ட இரண்டு மாணவிகள்ல ஒரு பையன் 100 குறளை ஒப்பிக்க வேண்டியதற்கு 120 குறளை படித்து மனப்பாடம் செய்து எல்லாரிடத்திலுமே ஒப்பித்து சரளமாக மேடையில் பேசுவதற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருந்தான். மேலும் அவன்தான் எப்பொழுதுமே வகுப்புல அதிக மதிப்பெண் வாங்குபவன். அனைவரிடத்திலுமே அன்பாகவும் பழகுவான். ஆதலால அவனை பற்றிய மதிப்பீடு எல்லாருக்குமே அதிகமாகவே இருந்தது. அவன்தான் ஜெயிப்பான் அப்படின்னு எல்லாருமே முழுமையாக நம்பிக்கையோட இருந்தாங்க. இன்னொரு மாணவி பள்ளியில போட்டிக்கென்று கொடுத்திருந்த 100 குறள்களை மட்டுமே படித்தா. அவ யார்கிட்டயுமே ஒப்பித்து ஒப்பீடு பார்க்கவே இல்லை. வகுப்பிலுமே அமைதியாவே இருப்பா. ஆதலால அவளை பற்றிய மதிப்பீடு எல்லாருக்குமே மிகவும் தாழ்வாகவே இருந்தது. பேசா மடந்தையாகவே இருந்தா அவ. போட்டிகள்ல கலந்து கொள்கிறாள் என்றால் சபை நடுக்கம் இன்றி அவளால பேச முடியுமா? வகுப்பறையிலேயே யாரிடமும் பேசாதவ சபையில பேசி விடுவாளா? அவ என்ன தைரியத்துல அவ கலந்துக்கிட்டா? இவெல்லாம் ஜெயிக்க முடியுமா என்றெல்லாம் கூறிக்கொண்டே இருந்தாங்க மற்ற மாணவர்கள் எல்லாருமே. திருக்குறள் போட்டி அன்னைக்கு ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு மேடையில குறள்களை ஒப்பிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. சிலர் அழகாக படித்ததை ஒப்பித்தாங்க. சிலர் அதை பாடலாக பாடி ஒப்பித்தாங்க. சிலர் ஆடலுடன் பாடி ஒப்பித்தாங்க. இப்படி செய்தவர்கள் குறைந்த அளவே ஒப்பித்தாங்க. நல்லா படித்த அந்த மாணவன் வரும்போது 120 குறள் படித்த மாணவன் அவையை கண்டு நடுங்கி 30 குறள்களை மறந்து கூறாமலேயே வெளியேறிவிட்டான். மேலும் குறட்பாக்களை கூறும் பொழுது பயத்துல சில குறட்கள் குரல் வளையை அவனுக்கு பிடிக்க ஆரம்பிச்சது. குரல் வளையை விட்டு வெளியே வர முடியாமலேயே அவன் வாயிலேயே தங்கிவிட்டது. கடைசியாக வந்த அந்த பெண் வந்தா. எவ்வித ஆர்ப்பாட்டமுமே இன்றி குறட்பாக்களை எல்லாரும் ரசிக்கும் வண்ணம் நிதானமாக பிரித்து பொருள் விளங்கும் வண்ணம் ஒப்பித்தா. சிறிது கூட சபை நடுக்கமே அவளுக்கு இல்லவே இல்லை. இடையிடையே நடுவர்கள் ஏதாவது ஒரு குறள்களுக்கு விளக்கம் அளிக்குமாறு கேட்ட பொழுதும் சிறிதும் பயமும் தயக்கமுமே இல்லாம அவ பதில் சொன்னான். அவளின் அந்த முதல் மேடை அனுபவத்தை கண்டு எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சியானாங்க. கடைசியாக அவளுக்கு தான் முதல் பரிசும் கிடைத்தது. அதற்காகவும் அவ ஒன்றும் பெருசா அலட்டிக்கவே இல்லை. எப்போதும் போல அமைதியாகவே இருந்தா. அதன் பிறகு ஆளை பார்த்து எடை போடுவதை அனைவருமே நிறுத்தி கொண்டாங்க. ஆழ்கடல் எப்போதும் அமைதியாக இருக்கிறதே ஏன் என்று உணர்த்திய சம்பவம் அதுதான். அடக்கம் அமரருள் உய்க்கும் என்று சும்மாவா சொன்னாங்க. செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல மெதுவாக ஓடினாலும் வெற்றி தான். வாழ்க்கை குறுகியது, வாழுங்க. கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்க. பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்க. நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.